Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். early morning எழுந்தா நம்ம சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக வரலாம்னு நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க, நிறைய புத்தகத்தை படிச்சிருப்பீங்க. நீங்கள் ஒரு கொஸ்டின் கேட்கலாம், ஏன் பேப்பர் போடுறவங்க, பால் போடுறவங்க, பால் கறக்கிறவங்க எல்லாருமே காலையில் எந்திரிக்கிறாங்க, இருந்தாலும் அவங்க ஏன் இன்னும் ஜெயிக்கல, அதை விட கஷ்டம் தான் பட்டுன்னு இருக்காங்கன்னு நீங்கள் சொல்லலாம். நம்ம காலையில் எழுந்து என்ன வேலை செய்யறோன்றதை பொறுத்து தான் நம்மளோட success இருக்கு. நீங்கள் இதை நோட் பண்ணிக்கோங்க. காலையில் எழுந்த எல்லாருமே ஜெயிச்சாங்களான்னு சொல்ல முடியாது. காலையில எழுந்த எல்லாருமே சக்சஸ்ஃபுல் பர்சனா வந்தாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனா சக்சஸ்ஃபுல் பர்சனா வந்தவங்க எல்லாருமே காலையில எழுந்தவங்களா தான் இருக்கிறாங்க. அப்ப நம்ம நம்மளோட எனர்ஜியை தேவையில்லாத இடத்துல வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளுக்குன்னு ஒரு எனர்ஜி இருக்கு, நம்மளுக்குன்னு ஒரு நேரம் இருக்கு, நம்மளுக்குன்னு ஒரு திறமை இருக்கு. அதை சரியான டேலண்டா சரியான இடத்துல பயன்படுத்தினோம்னா நம்ம கண்டிப்பா சக்சஸ்ஃபுல் பர்சனா வரணும். அப்ப நம்ம காலையில எழுந்து செய்யற தேவையில்லாத அன்வான்ட் ஒர்க்கை கட் பண்ணிட்டோம்னாவே நம்மளோட நேரம் அதிகமாகும். அந்த நேரத்தை தேவையான இடத்துல நம்ம பயன்படுத்தினோம்னா கண்டிப்பா நம்மளும் சக்சஸ்ஃபுல் பர்சனா வர முடியும். அப்ப நம்ம சக்சஸ்ஃபுல் பர்சனா வரணும்னா நமக்குன்னு ஒரு கோல் இருக்கணும். அது having goal. Having goal, doing கோல்னு ரெண்டு இருக்கு. நம்ம அந்த கோல்ஸை எப்படி ஃபோக்கஸ் பண்றோம், எப்படி டார்கெட் பண்றோம், எப்படி தினமும் எழுதுறோம் to do listல, அதை எப்படி அச்சீவ் பண்றதை பொறுத்து தான் நம்மளோட சக்சஸே இருக்கு. நம்ம ஹேவிங் கோல் அச்சீவ் பண்ணணும்னா நம்மளோட டூயிங் கோல் கரெக்டா இருக்கணும். புதுசா இருக்கலாம் ஹேவிங் கோல், டூயிங் கோல்ன்றது. இது ஒரு சின்ன ஸ்டோரியில சொல்றேன். நீங்க ஹேவிங் கோல்ன்றது நல்ல ஒரு ஸ்போக்கன் english நல்ல திறமையா நீங்க ஒரு பேசணுன்றதான் ஹேவிங் கோல். அதுக்கு நம்ம டூயிங் கோல் என்ன பண்ணணும், மொத ஒரு கோச்சிங் சென்டரை கண்டுபிடிக்கணும். இல்ல ஆன்லைன் கோச்சிங்கா இல்ல ஆஃப்லைன் கோச்சிங்லான்னு பார்க்கணும். இந்த கோச்சிங் சென்டர்ல எத்தனை மாசம் ட்ரைனிங் கொடுப்பாங்க, அது ஒன் டு ஒன்னா இல்ல குரூப்பா கொடுக்குறாங்களா, இது ஃபர்ஸ்ட் to do list. இதுதான் டூயிங் கோல். அந்த கோச்சிங் சென்டர்ல நீங்க கத்துக்குன்னு தினமும் ஒன் ஹவர் கோர்ஸா இல்ல ஃபுல் டே கோர்ஸா, அந்த கோர்ஸ்ல நீங்க தினமும் எவ்வளவு டாஸ்க் பண்ணணும், எவ்வளவு நேரம் படிக்கணும். இந்த கோர்ஸை ஒன் ஹவர் படிச்சா நம்ம எத்தனை மந்த்ல கத்துப்போம், ஒன் டே ஃபுல்லா ஸ்போக்கன் english போனோம்னா அப்ப நம்ம எவ்வளவு மந்த்ல கத்துக்குவோம். இதுதான் டூயிங் கோல். அப்ப நீங்க உங்களோட கோல்ஸை கரெக்டா பண்ணணும். இந்த டூயிங் கோல்ஸை கரெக்டா பண்ணீங்கன்னா உங்களோட ஹேவிங் கோல் கண்டிப்பா அச்சீவ் பண்ணிடுவீங்க. ஃபைனலா நம்ம எப்பவுமே ஸ்போக்கன் english நல்லா பேசணும், நல்லா படிக்கணும், நம்மளை பார்த்து ஒருத்தர் வியந்து நிக்கணும்ன்றது தான். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், டூயிங் கோல் பர்ஃபெக்டா செலக்ட் பண்ணிட்டோம்னாவே வித்தின் டைம் பாண்ட்ல நீங்க சிக்ஸ் மந்தா, த்ரீ மந்தா, ஒன் இயரா, அது உங்களோட டைம் பாண்டை பொறுத்து, உங்களோட நேரத்தை பொறுத்து ஒன் ஹவரா இல்ல ஒன் வீக், நீங்க ஆஃப்லைன் கோர்ஸா ஆன்லைன் கோர்ஸா, இதை பொறுத்து உங்களோட ஹேவிங் கோல் கண்டிப்பா உங்களால அச்சீவ் பண்ண முடியும். மொதல் அது அச்சீவ் பண்றதுக்கு என்ன பண்ணணும், நீங்க தேவையில்லாத ஒர்க்கை குறைச்சாவே போதும், தேவையான நேரத்தை நீங்களால செயல்படுத்த முடியும். இந்த வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க தேவையில்லாத ஒர்க் எது பண்ணணும், தேவையான ஒர்க் என்ன பண்ணணும், அதிகாலையில் எழுந்து நம்ம என்னென்னலாம் செஞ்சா சக்சஸ்ஃபுல் பர்சனா வரலான்றதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்மளோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுடுங்க. நீங்க இந்த நல்ல வீடியோவை லைக் பண்ணீங்களா கண்டிப்பா நிறைய பேர் கொண்டு போகும், நிறைய பேரோட லைஃப் சேஞ்சஸ் ஆகும். அதுக்கு கண்டிப்பா அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். கடவுளோட ஆசீர்வாதம் எப்பவுமே உங்ககிட்ட இருக்கும். இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களான்னா கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில success காத்துக்கிட்டு இருக்கு. அதை நீங்க அச்சீவ் பண்றதுக்கு ரெடியா இருந்தா போதும், கண்டிப்பா அந்த பிரபஞ்சம் எந்த வழியினாலும் உங்களுக்கு success கொடுக்கும். நம்ம தேவையில்லாத வேலை தேவையான வேலைன்னு ஒரு ஏழு டைப்பை பிரிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்க காலையில எந்திரிக்க டெஃபினெட்லி அலாரம் வைங்க. நம்மளுக்கு கண்டிப்பா ஏதான ஒரு விஷயத்த ரிமைண்டர் பண்ணிட்டு இருந்தா மட்டும்தான் நம்மளால செய்ய முடியும். ஏன்னா இந்த மாதிரி ஃபாஸ்ட் உலகத்துல நம்மளும் சக்சஸா வரணும்னா நம்மளுக்கு நாமளே அலர்ட் பண்ணிக்கணும். அதனால உங்களோட போன்ல அலாரம் வச்சுக்கோங்க. அதிகாலையில் அஞ்சு மணிக்கு எழுறீங்களா, நாலு மணிக்கு எழுறீங்களா, ஆறு மணிக்கு எழுறீங்களா, அலாரத்தை செட் பண்ணுங்க. அந்த அலாரத்தை செட் பண்ணி காலையில எந்திரிக்கும் போது கண்டிப்பா உங்களுக்கு ஒன் ஹவர் அதிகமாவே கிடைக்கும். அந்த ஒன் ஹவர் உங்களோட லைஃப்ல success பண்ற எந்த இடம் தேவையோ அதை செலக்ட் பண்ணிக்க. அலாரம் அடிக்கும் போது ஆஃப் பண்ணணும்னு தோணும், அதை நீங்க தூரமா போனை வச்சிருங்க. அப்படி தூரமா வச்சுட்டு நீங்க எந்திரிச்சு அதை போய் ஆஃப் பண்ணும்போது உங்களோட அலாரத்தை ஆஃப் பண்ண மாட்டீங்க. அப்ப அலாரத்தை ஆஃப் பண்ணாம நீங்க எந்திரிச்சிட்டீங்கன்னா உங்களோட லைஃப்ல success நடக்கும். உங்களோட ஃபர்ஸ்ட் எதிரி யாரு தெரியுமா? நீங்க தான். அந்த அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு திரும்பி போய் படுத்துட்டீங்களா கண்டிப்பா உங்களால பெரிய சக்சஸ்ஃபுல் பர்சனா வர முடியாது. ஏன் உலகத்துல இருக்கிற நம்பர் ஒன் சக்சஸ்ஃபுல் வாரன் பப்பட்டா இருக்கலாம், இல்ல அம்பானியா இருக்கலாம், இல்ல டாடா பிர்லா, இல்ல இவங்க யாராவது அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் தூங்குவாங்க? அவங்களோட லட்சியத்துக்காக கண்டிப்பா எந்திரிச்சு ஓட ஆரம்பிக்குவாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஸ்கிப்பிங் பிரேக்ஃபாஸ்ட். நீங்க பிரேக்ஃபாஸ்ட்டை தவிர்த்துட்டீங்களா உங்களோட health அங்கேவே கெடுத்துக்கிறீங்க. அதோட உங்களோட Wealth உம் அங்கேவே தரமட்டமாகறதுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நீங்க எப்பவுமே காலையில உணவை தவிர்க்க கூடாது. ஏன்னா நம்ம பன்னெண்டு மணி நேரம் நைட்டு சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு காலையில எந்திரிப்போம். அப்ப நம்மளோட எம்டி ஸ்டொமக்கா இருக்கும், நம்மளுக்கு எனர்ஜி லெவல் கம்மியா இருக்கும். கண்டிப்பா நம்மளுக்கு உணவு தேவைப்படும், நியூட்ரிஷன் தேவைப்படும். அதனால நீங்க பிரேக்ஃபாஸ்ட்டை அவாய்ட் பண்ணிட்டீங்களானவே உங்களோட success ஆன ஹெல்த்தியை கெடுத்துக்கிறீங்க. டார்கெட்ல கண்டிப்பா போக்கஸா உங்களால செயல்படுத்த முடியாது. எப்பவுமே பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டுருங்க. ஃப்ரூட்ஸா இருக்கலாம், ட்ரை ஃப்ரூட்ஸா இருக்கலாம், கஞ்சியா கூட இருக்கலாம். ஏதாவது ஒண்ணு உங்களோட health க்கு சாப்பிடுங்க. உங்களோட success ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். மூணாவது பாத்தீங்கன்னா உங்களோட மார்னிங் ரொட்டீனை டெஃபினெட்லா பயன்படுத்துங்க. அதாவது சக்சஸ்ஃபுல் பர்சன் எல்லாருமே அவங்க காலையிலே ஒரு சில பிராக்டிஸ் பண்ணிட்டு வரவங்க. த Miracle Morning அப்படின்ற புக்ல நான் லாஸ்ட் வீடியோவை போட்டிருக்கிறேன். உங்களுக்கு எந்த ரொட்டீனும் இல்லைன்னா அந்த வீடியோவை பாருங்க. அந்த ஆறு டாபிக்கை நீங்க ஃபாலோ பண்ணாவே போதும். இந்த சிக்ஸ் பிராக்டிஸை நீங்க ஃபாலோ பண்ணாவே போதும், டாப்பஸ்ட் பர்சனல்ல நீங்களும் வந்துருவீங்க. கண்டிப்பா உங்களோட success நீங்க பார்க்க முடியும். நாலாவதா பாத்தீங்கன்னா நெகட்டிவ் செல்ஃப். நீங்க பாசிட்டிவா பேசலனாலும் பரவாயில்ல, நெகட்டிவா பேசாம இருந்தாவே என்ன ஆயிடும், நம்ம கிட்ட நெகட்டிவா விட்டு போயிடும். ஐயோ என்னால முடியாது, எனக்கு வராது, நான் சோகமா இருக்கிறேன், டயர்டா இருக்கிறேன், எனக்கு இந்த திறமை கிடையாது, என்னால english தெரியாது, என்னால படிக்க முடியாது, காலையில எந்திரிக்க முடியாது, இந்த மாதிரி நெகட்டிவ் டாக்கா நீங்க சொல்லிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாம உங்க சப்கான்சியஸ் மைண்ட்ல பதிஞ்சிரும். உங்களால ஒரு பாசிட்டிவ் பர்சனா இருக்க முடியாது, success பர்சனா வர முடியாது.
நீங்க சக்சஸ்ஃபுல் பர்சனா வரணும்னா I am the best, I can do it, என்னால முடியும், என்னால மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லுங்க. யாராவது நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேட்டீங்களா, நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறேன், சூப்பரா இருக்கிறேன், வேற லெவல்ல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாருங்க. பாக்குறவங்கள மிரண்டு போயிடுவாங்க. அந்த வார்த்தை நீங்க அவங்களுக்கு சொல்லும் போது உங்களுக்குள்ள ஒரு எனர்ஜி வரும். மேல உயர்த்தத்துக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நீங்களும் சக்சஸ்ஃபுல் பர்சனா வருவீங்க, உங்களால அச்சீவ் பண்ண முடியும். அஞ்சாவது, ignoring your mental health. Mental health தை நீங்களே ஒரு பாதுகாக்கிறதுல, அதுக்கு தேவையான எனர்ஜி கொடுக்கறதுல. மென்டல் health னா ஒன்றும் கிடையாதுங்க. இப்போ சொன்ன பார்த்தீங்கன்னா செல்ஃப் டாக், அதே மாதிரி தான் உங்களோட மென்டல் health தை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணால் போதும், உங்களோட எனர்ஜி லெவல் அதிகமாக இருக்கும். காலையில் எழுந்து நீங்கள் தியானம்லாம் பண்ணீங்களான்னா வேற லெவலில் இருப்பீங்க. தியானத்துக்கெல்லாம் சூப்பர் பவர் இருக்குது. நார்மலாக உக்காந்து இருக்கலாம், இல்லை செவன் சக்கரா மெடிடேஷன் பண்ணலாம். தியானத்தில் நிறைய டைப் இருக்குது. நீங்கள் அமைதியாக ஒரு ஆத்தோட்டமான இருக்கிற இடத்துல உக்காந்துட்டு நீங்கள் தியானம் பண்ணீங்களானே போதும், பவர்ஃபுல் எனர்ஜி கிடைக்கும். உங்களோட மென்டல் health ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை ஈர்க்க முடியும், அட்ராக்ட் பண்ண முடியும். அந்த அளவுக்கு உங்ககிட்ட பவர் இருக்கும். ஆறாவதா ஆர்கியூமெண்ட் பண்றது. நம்ம ஒருத்தர் கூட பேசுறோம்னா அந்த டைம் நம்ம பேசியே ஆகணுமா, அது தேவையான்னு பாருங்க. அன்வான்டா தேவையில்லாம எலெக்ஷனை பத்தி பேசிட்டு இருப்பீங்க, ஒரு சினிமாவை பத்தி பேசிட்டு இருப்பீங்க, தேவையில்லாத இன்னொருத்தர தேர்ட் பர்சனை பத்தி பேசிட்டு இருப்பீங்க. அதனால உங்களுக்கு எந்த ஒரு யூஸும் கிடையாது. அன்வேல்யூடு ஒர்க்ன்றதுல இது ஒண்ணு. நிறைய புறம் பேசுறது, காசிக் பேசுறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டீங்களானே உங்களுக்கு நிறைய டைம் கிடைக்கும். ஒரு சிலர் மிஸ் கால் வரும், அதுக்கே ஹாஃப் அன் அவர் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. என்ன பேசணும்னு அவங்களுக்கும் தெரியாது. நீங்க ஒருத்தர் கூட பேசும்போது என்ன பர்பஸ்க்காக பேசுறேன்னு பாருங்க. உங்களுக்கு ஒருத்தர் கால் பண்றாங்கன்னா அவங்களுக்கு டைம் போகாது. அது வேலை தேவையில்லாத நேரத்துல உங்களுக்கு போன் பண்ணி உங்களை டைம் வேஸ்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி காலை அவாய்ட் பண்ணிட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு அவங்களுக்கு கால் பண்ணுங்க, நான் பிஸியா இருக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களோட காலை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்படின்னா உங்களோட நேரத்தை நிறைய பேர் தேவையில்லாத இடத்துல உங்களை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க உங்களோட நேரத்தை தேவையான இடத்துல பயன்படுத்துங்க. ஏழாவதா பாத்தீங்கன்னா not planning your day. அதாவது உங்களோட நாளை நீங்க கரெக்டாக பிளான் பண்ணலைன்னா உங்களோட success ஐ அச்சீவ் பண்ண முடியாது. நான் முன்னாடி ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி தான், ஒரு ஸ்போக்கன் english நீங்க கத்துக்கணும்னா அதுக்கு ஒரு சிக்ஸ் மந்த் தேவை. அப்ப நீங்க இன்னைக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷான கோர்ஸ், ஆன்லைன் ஆஃப்லைன் கோர்ஸ் இன்னைக்கு ஜாயின் பண்ணணும்னு இன்னைக்கு நீங்க பிளான் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கான சோர்ஸை நீங்க தேடணும். அப்ப தேடணும்னா இன்னைக்கு நாள்ல நீங்க அதை டார்கெட்ல செட் பண்ணிருக்கணும். அந்த மாதிரி உங்களோட நாளை நீங்க பிளான் பண்ணிட்டோம்னா அந்த ஆறு மாசத்துல கண்டிப்பா அச்சீவ் பண்ணிடுங்க. தினமும் ஒரு டாஸ்க் பிளான் பண்ணுங்க, ஒன் ஹவர் படிங்க, அந்த ஒன் ஹவர்ல சிக்ஸ் மந்த் அச்சீவ் பண்ணிடுங்க. உங்களோட டூயிங் கோலை பர்ஃபெக்டா பிளான் பண்ணிட்டீங்களான்னு ஹேவிங் கோல் அச்சீவ் பண்ணிடுவீங்க. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மளோட இந்த morning routine ஐ நீங்க கண்டினியூவா ஃபாலோ பண்ண ப்ரீவியஸ் வீடியோ பாருங்க. Thank you, take care.